என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு தாளிப்பு Vadagam அப்படின்னு சொல்லுவாங்க, கருவடகம் அல்லது தாளிப்பு Vadagam அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்களா? வெங்காயம் ஒரு அரை கிலோ வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கிறேங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு 50 கிராம் இருக்கும், அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது தோல் எடுக்காமல் அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மிளகு ஒரு 20 கிராம் மிளகு, ஜீரகம் ஒரு 50 கிராமு, கருப்பு உளுந்து ஒரு 50 கிராம், விளக்கெண்ணெய் ஒரு 50. இதெல்லாம் போட்டு பெசரி வைக்கிறதுக்குங்க, இதெல்லாம் கலந்து வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து கடுகு ஒரு 50 கிராம், சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் பெருங்காயம், அப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் வந்து உப்பு, 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 25 கிராம் இருக்குங்க வெந்தயம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை வந்து வெங்காயத்தை நல்லா தட்டிக்கிட்டு வந்துடலாங்க. அதாவது மிக்சியில் போட்டு நீங்கள் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், அல்லது இந்த மாதிரி சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கலாங்க. நம்ம சாப்பரில் போட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக, ரொம்ப பெரிய பீஸாக, சாரி ரொம்ப குட்டி பீஸாக வேண்டாம், ஓரளவுக்கு நம்ம ஒன்று ரெண்டாக ஓட்டிக்கலாங்க. இதில் பூண்டை வந்து தட்டிக்கலாங்க, தட்டிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க இதில். அப்புறம் கருவேப்பிலையை பார்த்தா சின்ன சின்ன பீஸாக நம்ம கருவேப்பிலை வந்து பொரித்து தண்ணியில் அலசிட்டு நல்லா உணர வச்சுருங்க. அந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும், எதுவுமே ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து கருவேப்பிலையும் சின்ன சின்ன பீஸாக நல்லா நறுக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் வந்து அரை கிலோ வெங்காயத்துக்கு தான் இந்த அளவு சொல்லியிருக்கிறேங்க. நீங்கள் 1 கிலோ வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட மஞ்சத்தூள், வெந்தயம் ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதிகமாக வேண்டாம், இந்த அளவுக்கு இது போதும். சோம்பு ஒரு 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 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கடுகு ஒரு 50 கிராம், மிளகு ஒரு 20 கிராம், சீரகம் ஒரு 50 கிராம், கருப்புளுந்து போட்டிருக்கிறேங்க. ஏன்னா கருப்புளுந்து என்கிட்ட இருந்துச்சு, கருப்புளுந்து தான் நல்லதுன்னு சொல்லிட்டு கருப்புளுந்து போடுறேன். வெந்தயம் ஒரு 1 டீஸ்பூன் மட்டும் போடுறேங்க, அதிகமாக வேண்டாம். உப்பு ஒரு 3 டீஸ்பூன் போடுறேங்க.
அப்புறம் கருவேப்பிலை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம அதெல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கிளறிக்கலாங்க. அளவு வந்து இது அரை கிலோவுக்கு சின்ன வெங்காயத்துக்கு இவ்வளோதாங்க அளவு. எனக்கு சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் போடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதுங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன் விளக்கெண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து கெட்டு போகாது. அதுக்காக நம்ம வந்து ஒரு 50 கிராம் ஊற்றுறோங்க. ஏன்னா இந்த வடகம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நல்லா வெயிலில் காய வைக்கணும். நம்ம கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, அப்புறம் பருப்பு குழம்புக்கு, அந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே நம்ம பார்த்தோம்னா இது வந்து இந்த வடகை வந்து தாளிக்கும் போது போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எல்லாத்தையும் எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு நல்லா அப்படி அமுக்கி வச்சுருங்க. நல்லா குவிச்ச மாதிரி நல்லா அமுக்கி வச்சுருங்க. அமுக்கி நல்லா ஒரு தட்டு வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. நாளைக்கு காலையில் பார்க்கலாங்க. இப்போ நான் ஒரு 5 மணி, சாயந்தரம் ஒரு 5 மணி இருக்கும் போட்டுட்ருக்கிறேன். நாளைக்கு காலையில் நம்ம பார்க்கலாங்க. இப்போது நேற்றுக்கு சாயந்தரம் நம்ம இந்த தாளிப்பு Vadagam போட்டு நல்லா கலந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சோங்க. இது இன்றைக்கி செகண்ட் டே, இன்றைக்கி ரெண்டாவது நாள். அடுத்த நாள் காலையில் இன்றைக்கி காலைல 10 மணி ஆகுதுங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஊறி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம தட்டில் இப்படி நல்லா உதுத்தி விட்டு, நான் எல்லாம் பெரிய தட்டுக்கா பெரிய தாம்பாளத்துக்கு மாற்றிட்டேங்க. அது சின்ன சின்ன தட்டாக வைக்கணும், இது பெருசாக தாம்பாளத்துக்கு மாற்றிட்டு அரை கிலோ தான் நான் போட்டேன், அதனால் இதுவே கரெக்டாக இருக்குது. நான் அதை கொண்டு போய் மாடியில் வச்சுட்டு வரலாங்க. வெங்காயத்தை வடகத்தை நம்ம மாடியில் தான் கொண்டாந்து வச்சுருக்குறேங்க. ஆனால் அது தூசெல்லாம் படும் அப்படிங்கிறதுக்காக மேலே லேசான ஒரு ஒயிட் வேஷ்டி தான் போட்டிருக்கிறேன், காட்டன் வேஷ்டி. அது ரொம்ப மெலிதாக இருக்கும், அதனால் நான் வந்து போட்டு மூடி வச்சுருக்கிறேங்க. நீங்களும் ஏதாவது துப்பட்டா இருக்குது இல்லைங்களா, அது கூட ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி துப்பட்டா கூட போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா மேலே வச்சாலுமே நமக்கு தூசு வந்து படும், அதுக்காக.
பாருங்க, இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய விட்டுட்டேன். இப்போ இனி வந்து நம்ம நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு பிடிச்சிக்கலாம் உருண்டை. இந்த மாதிரி உருண்டை நல்லா டைட்டாக பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாங்க. அப்படியே உங்களுக்கு டைட்டாக வரலைன்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் தட்டு தட்டு நல்லா கையில் பிடிச்சி வச்சுக்கலாங்க. நமக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம காய காய அது வந்து உருண்டை வந்து சின்னதாக தான் ஆகும். நல்லா நம்ம நமக்கு விருப்பமான அளவில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்களே. நம்ம எந்த சைஸில் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம உருண்டையே பிடிக்காம கூட அப்படியே உதிர்த்து விட்டு வச்சு நம்ம ஒரு 4-5 நாள் வச்சுருந்து ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி உருண்டையாக உருட்டி வச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இதை
நம்ம நான் நைட்டு பிடிச்சி வச்சுட்டேன். ஒரு 5 மணிக்கு 5 மணி வரலும் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு நான் இப்போ பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ நைட்டு வீட்டுக்குள்ளேயே அப்படியே வச்சுருக்கலாம். அப்படி ஏதாவது ரொம்ப உங்களுக்கு தூசு வரும் அல்லது வேறு ஏதாவது பள்ளி இது போகும் அப்படின்னா மேலே ஒரு லேசான ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. திரும்ப நாளைக்கு காலையில் நம்ம ஒரு நாளையிலிருந்து ஒரு 4-5 நாளைக்கு தொடர்ந்து வெயிலில் வச்சு வச்சு நம்ம வந்து எடுத்து வைக்கணுங்க. 5 நாள் வச்சதா தான் நான் அந்த வருஷம் முழுதும் கெட்டு போகாது, வண்டு வராது, பூஞ்சான் பிடிக்காது. இப்போவே பார்த்தீங்கன்னா நான் 2 நாள் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இதாவது ஆமாம், 2வது நாள். முதல்ல வந்து உருண்டை பிடிக்காமல் வச்சேன் ஒரு நாள். அப்புறம் உருண்டை பிடிச்சி 2 நாள் வச்சுருக்கிறேங்க. இது 2 நாள் முடிஞ்சிருச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே காஞ்சிருச்சு பாருங்கள். உருண்டையெல்லாம் அப்படியே போட்டால் அப்படியே டங்குன்னு சத்தம் வருது பாருங்கள். அந்தளவு நல்லா உருண்டை காஞ்சிச்சு. போட்டோம்னா டங்குன்னு சத்தம் வரணும். அந்தளவு காஞ்சிதுன்னா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். எங்கள் ஊர் இதோட நான் ஒரு 4வது நாள் வச்சுருப்பேங்க. 4 நாள் வச்சுட்டேங்க. இன்னும் ஒரு நாள் வச்சோம்னா போதுங்க, நமக்கு நல்லா காஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உதிருது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அப்படியும் நமக்கு வந்து தெரியல, 4-5 நாள் காய வச்சும் Vadagam காஞ்சுதான்னு நமக்கு தெரில அப்படின்னா இப்போ இந்த பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம பருப்பு வகையெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்க, உளுந்து போட்டிருக்கிறோம் இல்லைங்களா. அந்த உளுந்தை நமக்கு உளுந்தோ பருப்போ அல்லது ஜீரகமோ சோம்போ எடுத்து ஒன்று எடுத்து நமக்கு பருப்பை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தாவே போதும். பருப்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது கடுக்குங்கணும், நல்லா காஞ்சுதுன்னா கடுக்குன்னு நல்லா கடிபடும் இல்லைங்களா. அந்த மாதிரி கடிபட்டுச்சுனாவே Vadagam வந்து காஞ்சிச்சுன்னு அர்த்தங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாள்லேயே நாளைக்கே நான் நாளைக்கு ஃபுல்லாக வச்சோம்னாவே இது நல்லாவே காஞ்சி போயிருங்க. இந்த அளவுகளோட நிறைய பேர் நிறைய பொருள் போடுவாங்க. இந்த தாளிப்பு Vadagam உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து சேரும். Thank you.